வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா பொது தமிழ் முக்கிய வினா விடைகள் தான் நம்ம பார்க்க போகிறோம், சரிங்களா? ஸோ நம்மளுடைய லோக்கல் தமிழ் Tnpsc shortcut சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா டெய்லி நம்ம இருபது இருபது கொஸ்டின் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம், சரிங்களா? பொது தமிழ் இருபது கொஸ்டின், இந்திய தேசிய காங்கிரஸ் இருபது கொஸ்டின், இந்திய வரலாறு இருபது கொஸ்டின், புவியியல் இருபது கொஸ்டின், பொது அறிவியல் இருபது கொஸ்டின், அது மாதிரி நம்ம பார்த்துட்ருக்குறோம். மேக்ஸ் வந்து ஒரு ஃபோர் ஃபோர் டேஸை நம்ம பார்க்கல மேக்ஸு, பட் ஆனால் அதையும் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கிறோம், சரிங்களா? ஸோ இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோலாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் ப்ளேலிஸ்ட் லிங்க் நான் கொடுத்துருக்குறேன் பாருங்க, அங்கே போய் பார்த்து தெரிஞ்சுங்க. மேக்ஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே வந்து ஷார்ட்கட் மெத்தட் தான், சரிங்களா? ஸோ வயது கணக்குகள் நம்ம கம்ப்ளீட்டாக முடிச்சாச்சு. எப்படி கொஸ்டின் கேட்டாங்கனாலும் ஆன்சர் பண்ண முடியும், எதுவும் ஷார்ட்கட் மெத்தட்லேயே, சரிங்களா? ஸோ பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷன் பிளேலிஸ்ட் லிங்க் இருக்குது, அங்கே போய் பார்த்து தெரிஞ்சுக்க. நெக்ஸ்ட் வீக்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ டுவெல்த்து ஹிஸ்ட்ரி வந்து நச்சுன்னு நாற்பது கொஸ்டின் நம்ம பார்க்க போகிறோம். அதே மாதிரி ஹிஸ்ட்ரி முடிஞ்சதும் பொலிட்டிக்கல் சயின்ஸ் நச்சு நாற்பது கொஸ்டின் பார்க்க போகிறோம். அப்புறம் லெவன்த்து எத்திக்ஸு, டுவெல்த் எத்திக்ஸ் இதெல்லாம் நம்ம இன் கம்மிங் வீடியோவில் நம்ம பார்ப்போம், சரிங்களா? ஸோ இதில் இருக்கக்கூடிய இருபது கொஸ்டின் வித் ஆன்சர் நம்ம பார்க்கலாம் வாங்க. முதல் கொஸ்டின் பாருங்கள். அதாவது நான் இன்னொன்று சொல்ல வரேன். என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, படித்த கொஸ்டினே திரும்ப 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 படிங்க, படிக்க வேணான்னு சொல்ல, அதுக்காக வந்து படிக்காத கொஸ்டின்னு டீலில் விட்டுறாதீங்க, சரிங்களா? ஸோ டைம் இருக்கும்போது வந்து நம்ம புது கொஸ்டின் நிறைய படிக்கணும். நானும் வந்து பார்த்துருக்குறேன், சரிங்களா? ஸோ வீடியோ போடும்போதே கூட நான் பார்த்தேன்னா இப்போது ஆல்ரெடி ஸோ அந்த கொஸ்டின் வந்து கேள்விப்பட்ட மாதிரி கொஸ்டின் இருந்தால் அதுக்கு நிறைய வியூஸ் போகுது, சரிங்களா? புதுசாக ஒரு கேள்விப்படாத கொஸ்டினாக இருந்தால் அதுக்கு வியூஸே போக மாட்டேங்குது. இங்கே தான் வந்து நம்ம எல்லாருமே தப்பு பண்ணுறோம், சரிங்களா? ஸோ புதுசாக இருக்கிறது வந்து நம்ம நிறைய வந்து கற்றுக்கணும், சரிங்களா? ஸோ பழசே வந்து பா என்ன இது இது மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டோம்னா அதில் தான் வந்து அந்த மார்க் வந்து மிஸ் ஆயிடுது. அதனால் வந்து எப்படி இருந்தாலும் நம்மளுக்கு தேவை மார்க் அப்படின்றத ஒன்றே ஒன்று மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணி, சரிங்களா? ஸோ கட்டாயம் எல்லாத்தையும் பாருங்கள், சரிங்களா? ஓகே, முதல் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்கள். ஒரு செயலில் ஒரு சொல் பிரிவுபடாமல் நின்று ஒன்றிற்கு மேற்பட்ட பொருளை தருவது செம்மொழி சிலேடை எனப்படும், சரிங்களா? ஒரு செயலில் ஒரு பொருள் பிரிவுபடாமல் நின்று ஒன்றிற்கு மேற்பட்ட பொருளை தருவது செம்மொழி சிலேடை. இரண்டாவது கொஸ்டின் பாருங்க. ஒரு சொல் தனித்து நின்று ஒரு பொருளையும் அதுவே பிரித்து நின்று வேறொரு பொருளையும் தருமாறு பாடுவது டேஸ் ஆகும் அப்படின்றாங்க. பிரிமொழி சிலேடை எனப்படும், சரிங்களா? ஒரு பொருள் தனித்து நின்று ஒரு பொருளையும் அதுவே பிரிந்து நின்று வேறொரு பொருளையும் தருமாறு பாடுவது எது அப்படின்னா பிரிமொழி சிலேடை எனப்படும், சரிங்களா? நெக்ஸ்ட் பாருங்க. செய்யுளில் முன்னர் வந்த சொல் மீண்டும் மீண்டும் வந்து வேறொரு பொருளை தருவது சொல் பொருள் பின்வரு நிலையணி. ஒரு செய்யுளில் முன்னர் வந்த சொல் மீண்டும் மீண்டும் வந்து வேறு வெவ்வேறு பொருளை தருவது, சரிங்களா? வெவ்வேறு பொருளை தருவது சொல் பொருள் பின்வரு நிலையணி. நெக்ஸ்ட் பாருங்க.
ஓமையை கூறி பொருளை பெற வைப்பது டேஸ் அணியாகும் அப்படின்றாங்க. பிரிதி மொழிதல் அணி. ஓமையை கூறி பொருளை பெற வைப்பது ஓமை, அதாவது பிரிது மொழிதல் அணி ஆகும். சரிங்களா? நெக்ஸ்ட் ஐந்தாவது, பாடலில் அடிதோறும் இரண்டாவது எழுத்து ஒன்றி வருவது எதுகை. சரிங்களா? பாடலில் அடிதோறும் இரண்டாவது எழுத்து ஒன்றி வருவது எதுகை. அதுக்கடுத்தது ஆறாவது பாருங்க. ஸோ இது வந்து திருக்குறள், இதில் ஏழுன்னு வந்துட்டு இருக்கு. சொன்ன ப்ராப்ளம். வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு என்று கூறியவர் வந்து பாரதியார். யாரை சொல்றாரு? திருவள்ளுவரை சொல்றாரு. சரிங்களா? வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்த வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு அப்படின்னு ஸோ திருவள்ளுவரை பாரதியார் வந்து போற்றி புகழ்கிறார். நெக்ஸ்ட் பாருங்க, வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே என்று கூறியவர் யார் அப்படின்னா பாரதி தாசன். இங்கே வந்து கன்ஃபியூஸ் ஆகும். சரிங்களா? பாரதி யாரா இல்லை பாரதி தாசனா அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடுன்னு வந்தால் அது வந்து பாரதியார், வையகமே அப்படின்னு வந்தோம்னா பாரதி தாசன். சரிங்களா? அது ஞாபகம் வச்சுங்க. நெக்ஸ்ட் பார்க்கலாம் பாருங்க. ஒன்பதாவது, ஆறுமுக நாவலரை வசன நடை கைவந்த வள்ளலார் என பாராட்டியவர் யார் அப்படின்னா பரிதிமாற் கலைஞர். ஆறுமுக நாவலரை வசன நடை கைவந்த வள்ளலார் என பாராட்டியவர் பரிதிமாற் கலைஞர். பத்தாவது பாருங்க, போதஞ்சேதனார் எந்த நூற்றாண்டை சேர்ந்தவர் அப்படின்னா கிபி இரண்டாம் நூற்றாண்டை சேர்ந்தவர். போதஞ்சேதனார் எந்த நூற்றாண்டை சேர்ந்தவர் அப்படின்னா கிபி இரண்டாம் நூற்றாண்டை சேர்ந்தவர். நெக்ஸ்ட் பதினொன்றாவது, இனி அதாவது இனியவை நாற்பது டேஸ் நூல்களில் ஒன்று அப்படின்னா பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. இனியவை நாற்பது பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. திருக்குறளின் சிறப்பை உணர்த்த டேஸ் என்னும் தனி நூல் ஒன்று இயற்றப்பட்டது அப்படின்னா திருவள்ளுவ மாலை. திருக்குறளின் சிறப்பை உணர்த்த டேஸ் என்னும் தனி நூல் ஒன்று இயற்றப்பட்டது அப்படின்னா திருவள்ளுவ மாலை. பதிமூன்றாவது பாருங்க, திருவள்ளுவ மாலையில் எத்தனை பாடல்கள் உள்ளன அப்படின்னா ஐம்பத்தி ஐந்து பாடல்கள் உள்ளன. திருவள்ளுவ மாலையில் எத்தனை பாடல்கள் உள்ளன அப்படின்னா ஐம்பத்தி ஐந்து பாடல்கள் உள்ளன. எத்தனை பேர் பாடினாங்க அப்படின்னா ஐம்பத்தி மூன்று பேர் பாடியிருப்பாங்க. திருவள்ளுவ மாலையினை எத்தனை புலவர்கள் பாடியுள்ளார்கள் அப்படின்னா ஐம்பத்தி மூன்று பேர். சரிங்களா? ஸோ ரெண்டு பேர் மொத்தம் ரெண்டு ரெண்டு பாட்டு, மற்றவங்களாம் ஒரு ஒரு பாட்டு தான். சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம். கபிலர் எந்த நூற்றாண்டை சார்ந்தவர் அப்படின்னா கிபி இரண்டாம் நூற்றாண்டு. சரிங்களா? ஸோ அது வந்து நூற்றாண்டு அப்படின்னு வரணும், நாங்கள் கொஞ்சம் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்குது. சரிங்களா? கபிலர் எந்த நூற்றாண்டை சார்ந்தவர் அப்படின்னா கிபி இரண்டாம் நூற்றாண்டு. அப்போது இளங்கோவடிகள் இரண்டாம் நூற்றாண்டு. அப்போது இளங்கோவடிகள் நூ இரண்டாம் நூற்றாண்டுனா அப்போ சீத்தலை சாத்தனாரும் இரண்டாம் நூற்றாண்டு தான் வரணும். சரிங்களா? அதுக்கடுத்தது பார்த்தோம் அப்படின்னா மேலே பார்த்தோம் யார்?
I think Pothanchendhanar வந்து இரண்டாம் நூற்றாண்டு. அதே மாதிரி கபிலரும் இரண்டாம் நூற்றாண்டு. சரிங்களா? நெக்ஸ்ட் பாருங்கள், புகழேந்தி புலவரின் ஊர் வந்து தொண்டை நாட்டின் பொன் விளைந்த களத்தூர். புகழேந்தி புலவரின் ஊர் வந்து தொண்டை நாட்டின் பொன் விளைந்த களத்தூர். பதினேழாவது பாருங்க, புகழேந்தி புலவர் எந்த மன்னரின் அவை புலவராக இருந்தார் அப்படின்னா வரகுண பாண்டியன். புகழேந்தி புலவர் எந்த மன்னரின் அவைகள் அவை புலவராக இருந்தார் அப்படின்னா வரகுண பாண்டியன். பதினெட்டாவது, புகழேந்தி புலவர் எந்த நூற்றாண்டை சார்ந்தவர் அப்படின்னா கிபி பனிரெண்டாம் நூற்றாண்டு. புகழேந்தி புலவர் எந்த நூற்றாண்டை சார்ந்தவர் அப்படின்னா கிபி பன்னிரெண்டாம் நூற்றாண்டு. யார் வேற இன்னொருத்தர் பன்னிரெண்டாம் நூற்றாண்டு? கம்பர் பன்னா பன்னிரெண்டாம் நூற்றாண்டு. சரிங்களா? நெக்ஸ்ட்டு, நளவெண்பா எத்தனை காண்டங்களை உடையது அப்படின்னா மூன்று காண்டங்களை உடையது. நளவெண்பா வந்து புதிய புக்கிலே இருக்குது. நளவெண்பா எத்தனை காண்டங்களை உடையது அப்படின்னா மூன்று காண்டங்களை உடையது. நளவெண்பாவில் எத்தனை வெண்பாக்கள் உள்ளதுன்னா நானூற்றி முப்பத்தி ஓரு வெண்பாக்கள் உள்ளது. நளவெண்பாவில் எத்தனை வெண்பாக்கள் உள்ளது அப்படின்னா நானூற்றி முப்பத்தி ஒன்று வெண்பாக்கள் உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடியோவில் நம்ம பார்த்த இருபது கொஸ்டின் வித் ஆன்சர். சரிங்களா? இது உங்களுக்கு பிடிச்சிருக்கு நான் நம்புகிறேன். பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின தகவலை கீழே கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்மளுடைய லோக்கல் தமிழ் T N P S C shortcut சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் சிம்பிள் ஒன்று கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பார்த்ததற்கு நன்றி. அடுத்து ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.